வடமாகாண கல்வி அமைச்சின் பண்பாட்டு அலுவல்கள் அலகின் அனுசரணையுடன் மன்னார் மாவட்ட செயலகமும் மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பேரவையும் இணைந்து ஏற்பாடு செய்த மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பெருவிழா நேற்றைய தினம் காலை 9:30 மணியளவில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றது. காலை 9:30 மணியளவில் மன்னார் பிரதான பாலத்தடியிலிருந்து விருந்தினர்கள் வரவேற்பு மற்றும் பண்பாட்டு பேரணி ஆரம்பமானது. சர்வதேச மத தலைவர்கள் முன்னிலையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், சிறப்பு விருந்தினர்களாக வடமாகாண பண்பாட்டு அலுவல்கள் அலகு பிரதிபணிப்பாளர் திருமதி லாகினி நிருபராஜ், மன்னார் மாவட்ட மூத்த சட்டத்தரணி எம். சவூர்தீன் உள்ளடங்கலாக அழைக்கப்பட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதன்போது இசை, நடன பண்பாடுகளை பிரதிபலிக்கும் நிகழ்வுகள் பிரதான பாலத்திலிருந்து மன்னார் நகரசபை மண்டபம் வரை ஊர்வலமாக வருகை தந்தனர். மன்னார் நகரசபை மண்டபத்தில் விருந்தினர்களுக்கு கும்ப ஆர்த்தி எடுக்கப்பட்டதோடு மன்னார் தாய்க்கு மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிகழ்வுகள் ஆரம்பமானது. பல்வேறு நிகழ்வுகள் மன்னார், நானாட்டன், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய பிரதேச செயலகங்கள் ஊடாக அரங்கேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மண்ணலில் 3 நூல் விருந்தினர்களினால் வைபவ ரீதியாக வெளியீடு செய்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டதோடு மன்னார், நானாட்டன், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய 5 பிரதேச செயலாளர்கள் பிரிவுகளிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட கலைஞர்கள் கௌரவிக்கப்பட்டனர். குறித்த நிகழ்வில் திணைக்கள அதிகாரிகள், பணியாளர்கள், கலைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
அவன் சம்மந்தம் இல்லாம கொண்டு வந்து வச்சு சும்மா நடக்கலான்னு தூக்கி வச்சுட்டு.
பாடசாலைகளுக்கும் இடையிலான போட்டிகளில் நாட்டுக்கூத்துக்கள் நாடகங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக எல்லாள நாடகத்தை பாராட்டி நானாட்டான் பிரதேச கலை பண்பாட்டு பேரவையின் பரிந்துரையின் பிரகாரம் மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பேரவை.
பிரதேச செயலாளர் பிரிவு.
திரு அந்தோணி பிலிப்பு மரியதாஸ் பீரிஸ் முசலி பிரதேச செயலக கலாசார விழாவில் கலை முத்து விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு வளர்ச்சிக்கு இவர் ஆற்றி வரும் சேவையை பாராட்டி முசலி பிரதேச கலை பண்பாட்டு பேரவையின் பரிந்துரையின் பிரகாரம் மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பேரவை இவருக்கு மண்கலை சுரபி விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமகிழ்வடைகின்றது.
அடுத்த கௌரவத்தினை பெறுகின்றார் திருவாளர்.
பாராட்டி மடு பிரதேச கலை பண்பாட்டு பேரவையின் பரிந்துரையின் பிரகாரம் மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பேரவை இவருக்கு மண்கலை சுரபி விருது வழங்கி கௌரவிப்பதில் பெருமகிழ்வு.
நடைபெற்று முடிந்தது கலை சுரபி 60 வயதுக்கு மேற்பட்ட கலைஞர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு. இந்த கௌரவிப்பு நிகழ்விலே அறிவிப்பாளராக இணைந்து கொண்ட கலாச்சார உத்தியோகத்தர் சிபிலா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இவர்களை தொடர்ந்து 40 வயதுக்கும் 59 வயதுக்கும் இடைப்பட்ட கலைஞர்கள்.
மன்னாடாவரம் பாடசாலையில் தரம் 8 வரை தனது கல்வியை தொடர்ந்தார். பாடசாலை நாட்களில் பாடசாலை மட்ட நிகழ்வுகளில் பாடல் பாடி பழக்கப்பட்ட இவர் நல்லதொரு பாடகராக வர வேண்டும் என்பதில்பட்ட பாடல் போட்டியொன்றில் பங்கு பெற்று 2ஆம் இடத்தினையும் பல குரல் நிகழ்ச்சியில் முதலாம் இடத்தினையும் பெற்று சான்றிதழ்களையும் பாராட்டுகளையும் பெற்றார். இதனைத் தொடர்ந்து வெள்ளை ரோஜா, மெஜஸ்டிக் ஆகிய இசைக்குழுக்களில் பாடும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. இதன் மூலம் இவரின் கலை பயணத்தை தொடர்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. 1995இல் மீண்டும் இலங்கைக்கு ஞானசீலன் ஐயா அவரால் எழுதப்பட்ட பாடல்கள் பலவற்றை மேடைகளில் பாடியதோடு.